அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம் பெரும் பாவங்கள் அப்படிங்கிற தலைப்பில் அது சம்பந்தமான பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய நான்காவது பாகத்தில் இறைவன் நமக்கு பல விஷயங்களை கட்டளையிடுறான். அதிலும் முக்கியமாக இஸ்லாமானது 5 கட்டளைகளை கொண்டதாக இருக்குது. ஒரு முஃமின், ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னால் அடுத்தபடியாக அவர் மீது கடமையாக்கப்படுவது தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற அமல்கள். இந்த அமல்களில் எதையாவது ஒன்றை விட்டாலும், அதாவது தொழுகையும் நோன்பும் அனைத்து ஆண் பெண் சிறுவர்கள் பெரியவர்கள்னு எல்லார் மேலேயும் கடமையாக இருக்குது. இன்னும் ஜக்காத்தையும் ஹஜ்ஜையும் பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் அல்லாஹ் தாலா வசதி வாய்ப்புகளை கொடுத்துருக்கானோ அவங்க மேலே கடமையாக்கப்பட்ட விதியாக்கப்பட்ட ஒன்றாக இருக்குது. இந்த கடமைகளில் எதையேனும் விட்டாலும் நாம் பெரும் பாவங்களை செஞ்சதாக அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகளாக கருதப்படுவோம். முஸ்லீம் சமூகத்தில் பெரும்பாலும் மக்கள் தொழுகையை தெரிஞ்சு வச்சுருப்போம், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கணும்னு தெரிஞ்சிருப்போம். ஆனால் இந்த ஜக்காத் விஷயத்தில் மக்கள் அலட்சிய போக்க கருதுறதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நாம தான் தான தர்மம் செய்கிறோமோ, நாம தான் ஏழைகளுக்கு கொடுத்து உதவுறோமே, அது போதும் அப்படின்னு நினச்சிடுறோம். ஆனால் நம்முடைய சேமிப்பிலிருந்து நாம் 2.5% கணக்கு பார்த்து கரெக்டாக ஒப்படைப்பது நம்ம மேலே கட்டாய கடமை அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க மறந்துடுறோம். இந்த மாதிரி ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுக்காத மக்களுக்கு இறைவன் பல எச்சரிக்கைகளை சொல்கிறான். தன்னுடைய திருமறையில் 3வது அத்தியாயத்தின் 180வது வசனத்தில், அல்லாஹ் தன் அருளை கொண்டு அவர்களுக்கு அளித்த பொருட்களில் அவர்கள் கஞ்சத்தனம் செய்ய வேண்டாம், அவர்கள் அவ்வாறு செய்வது அவர்களுக்கு நன்மை என்றும் எண்ணிவிட வேண்டாம், அது அவர்களுக்கு தீங்காகவே முடியும். கஞ்சத்தனம் செய்து செல்வத்தை சேர்த்து வைக்கக்கூடியவங்களுக்கு மறுமை நாளில் அது கழுத்தில் அரிகண்டமாக மாட்டப்படும் அப்படின்னும், 9வது அத்தியாயத்தின் 34, 35 ஆகிய வசனத்தில், எவர் பொன்னையும் வெள்ளியையும் சேர்த்து வைத்து கொள்கிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் அதனை செலவழிக்காம தனக்கு வேணும்னு நினைக்கிறாரோ அப்படிப்பட்டவங்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை நற்செய்தியாக சொல்வீராக. அந்த பொன்னும் வெள்ளியும் நரக நெருப்புல காய்ச்சப்பட்டு சூடாக்கப்பட்டு அது அவர்களுடைய நெற்றியிலும் விழாப்புறத்திலும் அவங்களுடைய முதுகள்லையும் சூடு போடப்படும். நீங்கள் சேர்த்து வைத்த செல்வமெல்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லி காமிச்சு அவங்களுக்கு சூடு போடப்பட்டு வேதனை செய்யப்படுவாங்கங்கிற எச்சரிக்கையும் இறைவன் சொல்கிறான். இன்னும் தங்கம் வெள்ளிக்கு மட்டுமல்லாமல் கால்நடைகள் வைத்திருக்கவங்க, ஒட்டகம், மாடு, ஆடு போன்ற கால்நடைகளை வைத்திருப்பவங்களும் அதற்கான ஜக்காத்தை கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னு சொன்னால் அது மறுமையில் அவரை தரையில் படுக்கப்பட்டு அவருடைய நெஞ்சிலேயே மிதிக்கும் அப்படிங்கிறதையும் நபி அவங்க எச்சரிக்கையாக சொல்கிறாங்க.
ஆக இந்த ஜக்காத்துங்கிறது யாருக்கு இறைவன் அதிகப்படியான செல்வத்தை கொடுத்துருக்கானோ அவங்களுக்கு கடமை. அதே போல தான் ஹஜ்ஜும் இறைவன் சொல்லும்போது 3வது அத்தியாயத்தின் 97வது வசனத்தில், எவர்கள் அங்கு சென்று யாத்திரை செய்ய சக்தியுடையவராக இருக்கிறாரோ அத்தகைய மனிதரின் மீது அல்லாவுக்காக அங்கு சென்று அந்த ஆலயத்தில் ஹஜ்ஜு செய்வது அவர் மீது கடமை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே இன்னைக்கு முஸ்லிம் மக்கள் பலவிதமான வசதி வாய்ப்புகளை பெற்றிருந்தும் ஹஜ்ஜு செய்யணுங்கிற எண்ணம் இல்லாமல் இருக்காங்க. இப்படி இருப்பதும் இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு விஷயமாகவும் பெரும் பாவங்களில் ஒன்றாகவும் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்லமல் செய்யக்கூடிய நல்லடியார்களோடு இணைத்து வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.